வணக்கம் நண்பர்களே, நீங்கள் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட், TNSTC போன்ற தேர்வுகளுக்கு தயாராகிறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து மேக்ஸில் வந்து எந்த மாதிரி அடிப்படையில் கேட்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ச்சியாக காணொலி பார்த்துட்டு வரோம். அதாவது ரெண்டாவது கிளாஸஸ் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அடிப்படையில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் இந்த மேக்ஸ் சம்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். அதனால வந்து பொறுமையாக நிதானமாக பாருங்கள். அதே போல் வந்து ஒரு பேப்பர் பென் எடுத்துகிட்டு நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து மறுபடியும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவை இருக்காது. வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
வணக்கம். போன வீடியோவில் ஒரு 10 கொஷின் பார்த்தோம். இப்போ ஒரு 20 கொஷின் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்க. 45 டிவைடட் ப்ராக்கெட்டில் 7 கூட்டல் 8 மைனஸ் 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போன வீடியோலேயே நம்ம சிம்பிளிஃபிகேஷன் மெத்தட் பார்த்தோம். போர்ட்மாஸ் ரூல், BODMAS, Bina bracket, ஓனா ஆஃப், டினா டிவிஷன், எம்னா மல்டிப்ளிகேஷன், ஏனா அடிஷன், எஸ்னா சப்ராக்ஷன் அப்படின்னு பார்த்தோம். போர்ட்மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம பிராக்கெட்டை வந்து சால்வ் பண்ணுவோம். பிராக்கெட்டை சால்வ் பண்ணால் 7ஐயும் 8ஐயும் நம்ம ஆட் பண்ணால் என்ன வரும்? 45 டிவைடட் 7ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணால் 15 மைனஸ் 2 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்க, போர்ட்மாஸ் ரூல் படி டிவிஷன் பண்ணணும். 45ஐயும் 15ஐயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பண்ணால் 15ல் 45 எத்தனை தடவை போகும் அப்படின்னு பார்க்கணும். 3 தடவை டிவைட் ஆகும். அப்போ 3 மைனஸ் 2, அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணணும், சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? 3ஐயும் 2ஐயும் சப்ராக்ட் பண்ணால் 1. அப்போ ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து பாருங்க, find the ratio of 500 gram to 250 gram. 500க்கும் 250 கிராமுக்கும் உள்ள விகிதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. விகிதம்னாலே நம்ம என்ன போடுவோம், இஸ்ட். ரெண்டுமே நம்மளுக்கு அலகு என்னதான் இருக்கு, கிராம்ல தான் இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணலாம், டிவைட் பண்ணி ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். டிவிஷன்ல போட்டோம் அப்படின்னா 0க்கும் 0க்கும் கேன்சல் ஆயிரும். 25 ஒன் டைம் வரும். 25ல் 50 வந்து எத்தனை டைம் இருக்கு, 2 டைம்ஸ் இருக்கு. அப்போ ஆன்சர் என்ன, 2 divided by 1 is equal to 2:1. Option வந்து அப்போ பி. மூணாவது question, the value of 3 + 5 - 7 into 1 அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே தான் போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் 3 கூட்டல் 5, 7ஐயும் 1ஐயும் மல்டிபிள் பண்ணுறப்ப நம்மளுக்கு 7 தான். முன்னாடி நம்மளுக்கு மைனஸ் சைன் இருக்கிறதுனால மைனஸ் 7. அடுத்து வந்து அடிஷன் கூட்டல் பண்ணணும். 5ஐயும் 3ஐயும் கூட்டுனா 8, 8 மைனஸ் 7. அதுக்கப்புறம் சப்ராக்ஷன் கழிச்சோம் அப்படின்னா 8ல் 7 போச்சுன்னா ஆன்சர் 1, டி ஆப்ஷன். நாலாவது கொஸ்டின் பாருங்க.
கலப்பு பின்னத்துல இருக்கு. அதை நம்ம என்னவா மாற்றணும்? பின்னத்துல மாற்றணும். மாத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்? கூட்டுக ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 3 2/4ன்னு இருக்கு. அதை நம்ம பின்னமா மாற்றணும்னா கீழே இருக்கிற நம்பரையும் சைடில் இருக்கிற நம்பரையும் மொதல் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் நாமுனா 12 அப்படின்னு வரும். இதை நம்ம என்ன பண்ணணும்? இந்த நம்பரோட ஆட் பண்ணணும். 12 ரெண்டா நம்மளுக்கு என்ன வரும்? 14/4 அப்படின்னு வரும். இதை நம்ம பின்னமாக மாற்றிருக்கோம். அடுத்த நம்பரை பாருங்க, 7 2/5ன்னு இருக்கு. அதே மாதிரி இதே நம்ம பின்னமாக மாற்றணும்னா மொதல் மல்டிபிள் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வர்ற ஆன்சரோட மேலே இருக்கிற நம்பரை ஆட் பண்ணணும். ஐஏழா 35, 35 ரெண்டும் நம்மளுக்கு 37, 37 பை நம்மளுக்கு 5ன்னு வரும். இப்போ கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் பாருங்க, ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. 14/4 கூட்டல் 37/5. இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். கீழே இருக்கிற ரெண்டு நம்பருமே நம்மளுக்கு என்னது? சமமா இல்லை. சமமா இருந்தா மேலே இருக்கிற நம்பரை ஆட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சமமா இல்லாததுனால நம்ம என்ன பண்ண போறோம்? இது ரெண்டையுமே மல்டிபிள் பண்ண போறோம். 5ஐயும் 4ஐயும் மல்டிபிள் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? 20ன்னு வரும். அப்ப 4ஓட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணா 20 வரும்? 4ஓட 5 மல்டிபிள் பண்ணாதான் நம்மளுக்கு 20. அதே நம்பரை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? மேலையும் மல்டிபிள் பண்ண போறோம். அதே மாதிரி இங்க 5ஓட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணா 20 வரும்? 4. அதோட நம்ம மேலேயும் என்ன பண்ண போறோம்? 4 வச்சு மல்டிபிள் பண்ண போறோம். 14ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணா 70 அப்படின்னு வரும். கூட்டல் அதுக்கப்புறம் 34 37ஐயும் 4ஐயும் மல்டிபிள் பண்ண போறோம். இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணணும். 70ஐயும் 148ஐயும் ஆட் பண்ணா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? 218 அப்படின்னு வரும். இப்போ இதை என்ன பண்ண போறோம்? இப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்து என்ன கிடைச்சிருக்கு? 218/20ன்னு கிடைச்சிருக்கு. அதை நம்ம இன்னமும் சிம்பிளிஃபை பண்ணலாம். சிம்பிளிஃபை வந்து 2 டேபிளில் கேன்சல் பண்ணி பாருங்க. பண்ணால் இங்கே 10ன்னு வரும், இங்கே 109 அப்படின்னு வரும். 109/10. இப்போ இதை வந்து நம்ம என்னவா பண்ண போறோம்னா கலப்பு பின்னமா பண்ண போறோம்.
கலப்பு பின்னம்.
கலப்பு பின்னமா பண்றதுக்கு வந்து நம்ம வகுத்தல் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து 10 வந்து ஒன் டைம் தான் போகும். ரிமைனிங் 9 தான் இருக்கு. 10 டேபிள்ல நம்மளுக்கு 9 வராது. இதோட நம்மளுக்கு ஆன்சர் முடிஞ்சது. அப்ப 10 9/10 அப்படின்னு ஆன்சர் வரும். அப்ப ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு சி. அதுக்கப்புறம் பாருங்க, சித்ரா என்பவர் தன்னிடம் ரூபாய் 150 வைத்துள்ளார். அவர் ரூபாய் 225 மதிப்புள்ள ஒரு கைப்பையை வாங்க நினைத்தால் அவர் தோழியிடம் கடன் பெற வேண்டிய தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து கழிச்சா மட்டும் போதும். கொடுத்துருக்கிற நம்பர்ஸை வந்து மைனஸ் பண்ணி நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். சித்ரா கிட்ட எவ்வளோ இருக்கு? 150 ரூபாய் இருக்கு. அவர் எவ்வளவு மதிப்புள்ள கைப்பையை வாங்கணும்னு நினைக்கிறாரு? 225 ரூபாய் மதிப்புள்ள கைப்பையை வாங்கணும்னு நினைக்கிறாரு.
அப்ப கைப்பையோட விலை வந்து எவ்வளவு? 225. அவர்கிட்ட இருக்கிறது எவ்வளவு? 150 ரூபாய் தான் இருக்கு. அப்ப அவருக்கு இன்னும் எவ்வளவு தேவைப்படுது அப்படின்றத நம்ம கழிச்சு ஆன்சரை கண்டுபிடிச்சா போதும். இதுல இருந்து இதை கழிச்சோம்னா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? 75 அப்படின்னு வரும். அப்ப அவர் வந்து தோழியிலே எவ்வளவு கடன் வாங்கணும்? 75 ரூபாய் கடன் வாங்கணும். அப்ப ஆப்ஷன் வந்து டி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 30 கிலோகிராம் மற்றும் 43 கிராமுக்கு சமமான தசம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல கொடுத்துருக்கிற அலகு யூனிட் வந்து ரெண்டுமே நம்மளுக்கு என்னென்னவா இருக்கு? வேற வேற இருக்கு. இங்க கிலோகிராம், இங்க கிராமா இருக்கு. நம்மளுக்கு ஆன்சர் வந்து கிலோகிராம்ல தான் வேணும். அதனால வந்து 43 நம்ம என்ன பண்ணணும்? கிலோகிராமுக்கு மாத்திக்கணும். 43 கிலோகிராமுக்கு மாத்தணும்னா கிராம கிலோகிராமுக்கு மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? 1000த்தால நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். அப்ப 43 டிவைடட் பை 1000 வகுத்தோம் அப்படின்னா கீழே வகுத்தலை பொறுத்த வரைக்கும் கீழே நம்மளுக்கு எத்தனை ஜீரோ இருக்கோ மேலே இருக்கிற நம்பருக்கு முன்னாடி அந்த பாயிண்ட் வரும். 1 2 3 3 0 இருக்கு. அப்போ 3 நம்பர் தள்ளி நம்மளுக்கு என்ன வரும்? பாயிண்ட் வரும். அப்போ 0.043ன்னு வரும். 0.043 அப்படின்னு வரும். இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது 30 கிலோகிராம். இங்கேயும் நம்மளுக்கு என்ன இருக்கு? கிலோகிராமா நம்ம மாத்திட்டோம். 0.043 இங்கே 30 கிலோகிராம் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நம்ம தசம என்ன கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 30 பாயிண்ட் ஆட் பண்ணா 340.30 அப்படின்னு வரும். இந்த நம்பர் ஆன்சர் எங்க இருக்குன்னு பாருங்க. 30.043, ஆப்ஷன் சி. ஏழாவது கொஸ்டின் பாருங்க. 3 + 4/100 + 9/100 9/1000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய மதிப்பு தான் நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல கீழே இருக்கிற இதை பாருங்க. இங்க 3க்கு கீழே என்னதான் இருக்கு? 1ன்னு இருக்கு. 4க்கு ஒண்ணுமே இல்லைன்னா அதை நம்ம 1ன்னு வச்சுக்கலாம். 4/100ன்னு இருக்கு, 9/1000 இருக்கு. மூணுமே நம்மளுக்கு என்னவா இல்லை? சமமா இல்லை. சமமா இருந்தா மேல இருக்கிற நம்பரை வந்து மட்டும் ஆட் பண்ணி போட்டுடலாம். கீழே எதுவுமே சமமா இல்லாததுனால நம்ம என்ன பண்ண போறோம்? டானா வகுத்தல் மூலியமா கீழே இருக்கிற எல்லா நம்பரையுமே நம்ம சமமாக்க போறோம். 100 1000. இப்ப 100ல 1000 எத்தனை தடவை போகும் அப்படின்னு பாருங்க. 10 தடவை தான் வரும். அப்ப 100ஆல போட்டோம் அப்படின்னா 100 ஒன் டைம் இருக்கும், 1000 எத்தனை டைம் இருக்கும்? 10 டைம் இருக்கும். அப்புறம் 10 ஒரு டைம் தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு? 100ம் 10ம் கிடைச்சிருக்கு. அந்த 100ஐயும் 10ஐயும் நம்ம மல்டிபிள் பண்ணா என்ன வரும்? நம்மளுக்கு 1000 அப்படின்னு வரும். அப்ப கீழே இருக்கிற விகுதி வந்து நம்மளுக்கு என்னன்னு வந்துடும்? 1000ன்னு வந்துடும். இப்போ மேலே இருக்கிற எல்லா நம்பரையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீழே எல்லா நம்பரையும் 1000ஆ மாற்றிட்டு மேலே இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணுவோம். 3 டிவைடட் பை 1ன்னு தான் இருக்குது. ஒன்னோட நம்ம எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் 1000ன்னு வரும். 1000த்தை மல்டிபிள் பண்ணாதான் நம்மளுக்கு என்னன்னு வரும்? 1000 அப்படின்னு வரும். கூட்டல் 4 டிவைடட் பை 100ன்னு இருக்கு. 100ஓட 10 மல்டிபிள் பண்ணால் 1000ன்னு வரும். 9 டிவைடட் பை 1000. 1000தோட நம்ம 1 மல்டிபிள் பண்ணால் 1000. கீழே என்ன நம்பரால் மல்டிபிள் பண்ணுறோமோ அதே நம்பரால் மேலேயும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 1000, இங்கே 10, இங்கே 1. இப்போ எல்லாத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். மேலே நம்பரை மல்டிபிள் பண்ணுங்க. 3 இன்ட்டு 1000 3000 டிவைடட் பை 1000. ஏன்னா எல்லாமே நம்ம சேம் ஆக்கிட்டோம், அதனால 1000 மட்டும் போட்டுக்கலாம். 4 இன்ட்டு 10 40 ப்ளஸ் 9 இன்ட்டு 1 9. இப்போ மேலே இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்னன்னு வரும்?
3000
3049 அப்படின்னு வரும். டிவைடட் பை 1000. கீழே வந்து நம்மளுக்கு 1000 100 10 அப்படின்னு இருந்தா எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை நம்பருக்கு தள்ளி நம்ம என்ன பண்ணணும்? பாயிண்ட் வைக்கணும். கீழே 3 ஜீரோ இருக்கு, அதனால 3 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வச்சா போதும். 1 2 3. அப்போ 3 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வச்சாச்சு. ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்னது? 3.049.
டி.
Answer D. எட்டாவது சம்ம பாருங்க. மதிப்பு காண்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பிராக்கெட்டையும் நம்ம சால்வ் பண்ணிடுவோம். 20ஐயும் 5ஐயும் நம்ம ஆட் பண்ணா நம்மளுக்கு என்னன்னு வரும்? 25 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பரை பாருங்க. சைன் வந்து நம்மளுக்கு ரெண்டுமே என்னதான் இருக்கு? இங்கேயும் மைனஸ் தான் இருக்கு, இங்கேயும் மைனஸ் தான் இருக்கு. அப்ப நம்ம அதையும் என்னதான் பண்ணணும்? ஆட் தான் பண்ணணும். ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் சைன் போடணும். அப்ப மைனஸ் 20 5ஐயும் ஆட் பண்ணா 25. இப்போ இந்த ரெண்டையும் பிராக்கெட்னாலே அது நம்மளுக்கு என்னதான் அர்த்தம்? பெருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணால் 25 இன்ட்டு 25 625 அப்படின்னு வரும். சைன் வந்து இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு. சைன் வேற வேற இருந்தால் நம்மளுக்கு என்னது? மைனஸ். அப்போ மைனஸ் 625, ஆப்ஷன் சி. அடுத்த சம்ம பாருங்க. மைனஸ் 5/8 இன்ட்டு 7/3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெருக்கலை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கிறது வந்து நம்மளுக்கு சமமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மேலேயும் கீழேயும் டைரெக்டாக நம்ம மல்டிபிள் பண்ணி போட்டாலே போதும். 7ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? 35ன்னு வரும். கீழே 8ஐயும் 3ஐயும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 24ன்னு வரும். மேலே சைனை பாருங்க, ரெண்டுமே வேற வேற இருக்கு. அதனால மைனஸ் இன்டூ பிளஸ் நம்மளுக்கு என்னது? மைனஸ் அப்படின்னு வரும். அப்போ மைனஸ் 35/24 அப்படின்னு வரும். சைன் ரெண்டுமே ஒன்று போல இருந்தா நம்மளுக்கு என்னது? கூட்டல். சைன் ரெண்டுமே வேற வேற இருந்தா நம்ம என்ன பண்ணணும்? அதை வந்து மைனஸ் பண்ணணும். அடுத்த சம பாருங்க. 5 நபர்கள் 5 வேலையை 5 நாட்களில் செய்து முடிப்பர் அப்படின்னா 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாள்ல செய்து முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டைம் அண்ட் ஒர்க்ல ஒரு மெத்தட். ஒரு ஃபார்முலா இருக்கு. 5 நபர் 5 வேலை 5 நாள் டேஸ் ஒர்க் நபர்களுடைய எண்ணிக்கையை கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு formula M1 into D1 divided by work அப்படின்னு போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து 5 நபர்கள். அப்போ மென்னுல வந்து 5 நபர்கள் இன்டூ டேஸ் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5 டிவைடட் பை ஒர்க்கு வந்து நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க? 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? 50 நபர்கள் 50 வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50 நபர்கள் 50 வேலையை செய்ய எத்தனை நாளுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம டேஸ் தான் கண்டுபிடிக்கணும். D2 கண்டுபிடிக்கணும், டிவைடட் பை 50. இப்போ இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும்? ஈக்குவல் பண்ணுவோம். 5ஆல் கேன்சல் பண்ணோம்னா இங்கே என்ன வரும்? 10 அப்படின்னு வரும். இங்கே 5ஆல் கேன்சல் பண்ணால் 10. இதை நம்ம கேன்சல் பண்ணால் 2ல் 10 எத்தனை டைம் வரும்? 5 டைம் வரும். இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? D2 தான் வேணும். அதனால இந்த 5 நம்ம என்ன பண்ணணும்? ஈக்குவலுக்கு இங்கிட்டு கொண்டு போய்க்கலாம். D2 equal to 5. Answer வந்து 5, ஆப்ஷன் டி.
ஓகே, இதை மட்டும் கொஞ்சம் ரிப்பீட் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அந்த கிராஸ் வந்து ஏன்னா ஒரு சில பேர் ரொம்ப பிகினராக இருப்பாங்க, அதை மட்டும் ஒரு ரிப்பீட்டடாக பண்ணுங்க. இன்னொரு பேப்பர் கூட பண்ணி.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. 5 நபர்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து 5 வேலை ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. 5 நாள் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஆட்களுடைய எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இங்க என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? இதை வந்து நம்ம 1 அப்படின்னு வச்சுக்குவோம். இங்க கொடுத்துருக்கிறத வந்து 2ன்னு வச்சுக்குவோம். M2 இங்க வந்து ஒர்க்கு 2. நம்மளுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்க?
டே 2 கிடையாது, டே 2 தான் தேவை.
டே 2 அதுதான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபார்முலா வந்து என்னன்னா M into D into sorry M into D divided by work.
Work
நபர்களுடைய எண்ணிக்கை, நாட்களுடைய எண்ணிக்கை, கீழே வந்து வேலை செய்யறதோடைய எண்ணிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வந்து அப்படியே இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுவோம். M1 into D1 divided by work 1 equal to M2 into D2 divided by work 2.
Work 2
இப்போ வந்து M1 வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டே 1 வந்து என்ன, D1 வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் 5. ஒர்க் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் 5. M2 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, 50. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? D2 தான் கண்டுபிடிக்கணும்.
வேலை நாட்கள்.
அதை வந்து நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்? D2னே வச்சுக்கலாம். ஒர்க் 2 வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? 50ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம D2 மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். ஈக்குவல்ல இருக்கிறதுனால நேருக்கு நேராக இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? டைரக்டாவே நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ கீழே 5 இருக்கு, இங்கே 50 இருக்கு. அது எந்த அஞ்சாவது வாய்ப்பாலேயே நம்ம என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓரஞ்சு 5, பைத்தஞ்சு 50, 10 இங்கே இருக்குது.
பைத்தஞ்சு 50. இங்கே அதே மாதிரியே ஓரஞ்சு 5 பைத்தஞ்சு 50.
ஓரஞ்சு 5, பைத்தஞ்சு 50,
இந்த 5 வந்து எத்தனை டைம் வரும்?
ரெண்டு தடவை.
ஈரஞ்சா 10 அப்படின்னு வரும்.
அப்போ மேலே 2 இருக்குது, கீழே 10 இருக்குது. ஓர் ரெண்டு ரெண்டு ரெண்டு, கீழே 2 10.
ஐண்டா 10.
ஓகே,
இப்போ இந்த நம்மளுக்கு என்ன வேணும்? D2 divided by 5 equal 1 அப்படின்னு தான் இருக்குது.
2 இருக்குது,
இங்கே எல்லாமே கேன்சல் ஆகி என்னதான் இருக்குது? 1 தான் இருக்குது. நம்மளுக்கு D2 மட்டும்தான் வேணும்.
சரி, அந்த
அப்போ D2வை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 5ஐ ஈக்குவலுக்கு இங்கிட்டு கொண்டு போனால் மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். அப்போ 1 இன்டூ 5 நம்மளுக்கு என்னதான் வரும்? 5 அப்படின்னு வரும். அப்போ D2 equal to 5.
5.
அப்போ ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்னது? D answer 5.
Okay okay.
அடுத்த சம் பாருங்க. 6/7 equal to A divided by 49 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஏயோடைய மதிப்பு தான் நம்மளுக்கு வேணும். ஈக்குவல்ல இருக்கிறப்ப நேருக்கு நேராக இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஏழாவது வாய்ப்பாடை பாருங்க. 7ல 49 எத்தனை, 49ல எத்தனை 7 இருக்குன்னு பாருங்க. 6/7 equal to A divided by 49. ஏழாவது வாய்ப்பாடில் நம்ம அடித்தோம் அப்படின்னா 7 ஏழா 49 அப்படின்னு வரும்.
7 இல்லை 49.
இப்போ இந்த ரெண்டையும் என்ன பண்ணணும்? இங்கே 6 இருக்குது, இங்கே ஏ இருக்குது, அதனால கேன்சல் பண்ண முடியாது. இப்போ இங்கே கீழே இருக்கிறதையும் மேலே இருக்கிறதையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம்.
இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன்.
அப்போ ஏ ஈக்குவல் டு 6 இன்ட்டு 7 அப்படின்னு வரும். இந்த ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? 42. அப்போ ஏ ஈக்குவல் டு 42ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன் 42. அடுத்து பாருங்க, இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் வேறுபாடுன்னு கேட்டிருக்காங்க. வேறுபாடுனாலே நம்ம என்னதான் கண்டுபிடிக்கணும்? மைனஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஒற்றை எண்ணாலே என்னது? 1 3 5 7 அந்த மாதிரி போறது தான். ரெண்டு அடுத்தடுத்த ஒற்றை எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 1க்கும் 3க்கும் இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு கேட்டிருக்காங்க. அப்போ 3ல இருந்து 1 மைனஸ் பண்ணா நம்மளுக்கு என்னன்னு கிடைக்கும்? 2. அதே மாதிரி அடுத்த நம்பரை பாருங்க, 3க்கும் 5க்கும் கண்டுபிடிப்போம். அப்ப 5 மைனஸ் 3ன்னு போட்டாலும் நம்மளுக்கு வேறுபாடு என்னதுதான்? 2 தான். அப்ப இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் வேறுபாடு நம்மளுக்கு என்னவா தான் இருக்கும்? 2ஆ தான் இருக்கும். Option B. மிக சிறிய ஏழிலக்க எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் நம்மளுக்கு ஆன்சர். மிகச்சிறிய ஓரிலக்க எண் அப்படின்னா நம்ம என்னன்னு போடுவோம்? 1ன்னு போடுவோம். மிகப்பெரிய ஓரிலக்க எண் அப்படின்னா என்னன்னு போடுவோம்? 9 அப்படின்னு போடுவோம். அதே மாதிரி தான் மிகச்சிறிய ஏழிலக்க எண் அப்படின்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இதே இது மிகப்பெரிய ஒரு ஏழிலக்க எண்ணுன்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்? Option D. ஒரு நிமிஷம் கட் பண்ணலாம். அப்போ ஆப்ஷன் மிகச்சிறிய ஓரிலக்க எண் என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் சி 10 லட்சம்ன்றது தான் மிகச்சிறிய ஓரிலக்க எண், ஏழிலக்க எண். அடுத்து பாருங்க, 14வது 78.56 78.57 இது ரெண்டுமே நம்மளுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஈக்குவலா இல்லை இதுல ரெண்டுல எது பெருசு எது சிறுசு அப்படின்னு ஆப்ஷன்ல கேட்டிருக்காங்க. ஆன்சரை பாருங்க, 78.56 விட 78.57 நம்மளுக்கு என்னது? பெருசு. அப்ப அது ரெண்டுமே நம்மளுக்கு ஈக்குவலும் கிடையாது, நாட் ஈக்குவலும் கிடையாது. பெரிய குறியீடு அப்படின்னா நம்ம எதை போடுவோம்? வாய் எந்த பக்கம் இருக்கோ அதுதான் நம்மளுக்கு இந்த நம்பர் தான் பெருசு. அப்ப நம்ம வாய் எந்த பக்கம் விரிஞ்சு இருக்கணும். அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, ஒரு மனிதனின் உயரம் 165 சென்டிமீட்டர். அதை நம்ம எதுல பார்க்கணும்? மீட்டர்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மீட்டர்ல சென்டிமீட்டரை மீட்டரா மாத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்? 100ஆல டிவைட் பண்ணணும்.
டிவைடட் 100. அப்போ 165 டிவைடட் பை 100. கீழே ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ ரெண்டு டிஜிட் தள்ளி நம்ம பாயிண்ட் வச்சாலே போதும். அப்போ ஆப்ஷன் என்ன, ஆன்சர் என்னது? 1.65 மீட்டர். ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்க, சி ஆப்ஷன் 1.65 மீட்டர். அடுத்து பாருங்க, 1.7 அப்படின்ற எந்த 1.7 எந்த இரு எண்களுக்கு இடையில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த எண் கணிதம் பார்த்துருப்போம். அது வந்து 0 1 2 3 அப்படின்னு போடுவோம். இங்கே -1 -2 அந்த மாதிரி போட்டுகிட்டே போவோம். இப்போ நம்மளுக்கு 1.7 அப்படின்றது எந்த நம்பருக்கு நடுவில் இருக்குன்னு பார்க்கணும். 1.7ன்றது இந்த 1க்கும் 2க்கும் நடுவில் தான் 1.1 1.2 அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். 1.7 அந்த மாதிரி இருக்கும். அப்போ 1க்கும் 2க்கும் நடுவில் இருக்குது. ஆப்ஷன் சி 1 மற்றும் 2க்கு இடையில் உள்ளது. அடுத்து பாருங்க, 2.08 இன்ட்டு 10. இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? மல்டிபிள் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. டிவிஷன்ல இருக்கிறப்ப டிஜிட் என்ன ஆகும்? முன்னாடி தள்ளி போகும். இதே இது மல்டிப்ளிகேஷன்ல 10 100 1000 அப்படின்னு இருந்தா டிஜிட் வந்து என்னவாகும்? பாயிண்ட் வந்து பின்னாடி தள்ளி வரும். அப்ப 20.08 இன்ட்டு 10 அப்படின்னா டிஜிட் வந்து ஒரு ஜீரோ தானே இருக்கு, அதனால ஒன் டிஜிட் தள்ளி இங்க பாயிண்ட் வரும். இப்ப 20.8 அப்படின்னு வரும். Option A. இதே டிவிஷன்ல இருந்ததுன்னா பாயிண்ட் வந்து என்னவாகும்? முன்னாடி தள்ளி போகும். அதுக்கப்புறம் பாருங்க, 18 கழிக்க சொல்லியிருக்காங்க. 7.5 3.4 கழிக்க தான் செய்யணும். 5ல் 4 கழிச்சோம்னா 1, 7ல் 3 கழிச்சோம்னா 4. பாயிண்ட் இருக்கிறதுனால பாயிண்ட் வச்சுக்கலாம். 4.1 ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் 19வது கொஸ்டினை பாருங்க. 11 இன்டூ -1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்னாடியே நம்ம பார்த்தோம், minus into minus minus into பிளஸ்னா என்னன்னு பார்த்தோம். இங்கே என்ன இருக்கு? சைன் எதுவுமே இல்லைன்னா அது ப்ளஸ் சைனுன்னு தான் அர்த்தம். இங்கே என்ன இருக்கு? மைனஸ்ன்னு இருக்கு. அப்போ மைனஸ் இன்டூ ப்ளஸ் நம்மளுக்கு என்னது? சைன் வேற வேற இருந்தால் மைனஸ். அப்போ மைனஸ்ல ஆன்சர் வரணும். ஒன்று இந்த ஆன்சராக இருக்கும், இல்லை இந்த ஆன்சராக இருக்கும். நம்மளுக்கு இங்கே என்ன இருக்கு? 11ன்னு இருக்கு. அப்போ 11 ஒன்னையும் நம்ம மல்டிபிள் பண்ணால் என்னதுதான்? 11 இன்ட்டு 1 11. அப்போ ஆப்ஷன் டி -11. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 3.2ஐயும் 6.4ஐயும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? கூட்டுக. 3.2ஐயும் 6.4ஐயும் நம்ம ஆட் பண்ணோம்னா என்ன வரும்? 4ஐயும் 2ஐயும் கூட்டினா 6, 6ஐயும் 3ஐயும் கூட்டினா 9. ஆப்ஷன் என்னது? சி 9.6.
ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 சம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் எக்ஸாமு, அப்புறம் எஸ்சிடிசியில் கேட்ட எக்ஸாமு. ஸோ.